நண்பர்களே, தமிழ் சினிமாவில் வந்து முதன் முறையாக பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கான சிறப்பு காட்சி அப்படின்னு சொல்லிட்டு Viswasam திரைப்படத்துக்கு வந்து புதுசாக ஒன்று வந்து ட்ரை பண்ணாங்க. பெண்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா வந்து பசங்க ஃபுல்லாக இருக்கக்கூடிய தேட்டரில் வந்து பெண்கள் வந்து அவங்க சுதந்திரமாக வந்து எதையுமே வந்து பண்ண முடியாது. அதுவே பெண்கள் மட்டும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் வந்து பசங்களுக்கு இணையாக வந்து என்ஜாய் பண்ண முடியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா Viswasam திரைப்படத்தை பெண்களுக்கான சிறப்பு காட்சியில் பெண்கள் நிறைய பேர் வந்து காலேஜ் பெண்கள் வந்து ஒன்றா சேர்ந்து வந்து பார்த்துருக்காங்க. அதோட மட்டும் இல்லாமல் பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேஜில் ஏறி வந்து சூப்பராக வந்து ஒரு குத்தாட்டம் டான்ஸும் வந்து போட்டிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமூக வலைதளங்கள் வந்து ரொம்ப ட்ரெண்டாக வந்து போயிட்டுருக்கு. அதோட மட்டும் இல்லாமல் பெண்கள், காலேஜ் பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி வந்து தல, தளபதி, சூப்பர் ஸ்டார் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய திரைப்படத்துக்கும் பெண்களுக்கான சிறப்பு காட்சி போட்டாங்க அப்படின்னா நாங்கள் இன்னுமே வந்து என்ஜாய் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கருத்தும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற இன்னும் பல சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.